அவசரத்துல எடுக்கிற எந்த முடிவும் சரியா இருக்காது. நான் சொல்றத கேளு. நில்லு, நில்லுமா.
நீங்க வராதீங்க, போயிடுங்க தாத்தா.
நீ கூப்பிட்டேன்றதுக்காக தானே நான் இந்தியாவே வந்தேன். நீயே இப்படி பண்ணலாமா?
தாத்தா.
ஸ்வேதா, அழாதம்மா, அழுகாதடா. சொல்றேன் இல்ல, அழுகாத. இப்ப என்ன உன் பிரச்சனை?
இல்ல தாத்தா, அவன் இல்லாம என்னால வாழ முடியாது தாத்தா, வாழ முடியாது தாத்தா.
டேய், நீயே நினைச்சாலும் அவங்க வீட்டுல சம்மதிக்க மாட்டாங்கடா.
அப்படி என்ன தாத்தா நடந்துச்சு?
சொல்றேன் வா. ஸ்வேதா, ஒரு காலத்துல இந்த ஊர்ல நம்ம குடும்பம்தான் வசதியிலையும் மரியாதையிலையும் நம்பர் ஒன்னா இருந்துச்சு. நான் சின்ன வயசா இருக்கும்போது எங்க அப்பா எது சொன்னாலும் இந்த ஊரே கேட்கும். நம்ம தோட்டம் வயக்காடு எல்லாம் கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் இருந்துச்சு. நம்ம வீட்டில் எப்ப பார்த்தாலும் நூறு நூத்தி ஐம்பது பேர் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. என் கூட பிறந்தவங்க ஒரு அக்கா. அது உங்க யாருக்கும் தெரியாது, ஏன்னா நான் சொன்னதில்லை. கோயிலில் எந்த விசேஷம் நடந்தாலும் முதல் மரியாதை நம்ம குடும்பத்துக்கு தான். அப்படி நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்தோம். எங்க அக்காவும் வயசுக்கு வந்துட்டா. ஊரே திருவிழா கோலம்தான். எங்க அப்பா அசத்திட்டாரு. கொஞ்ச நாள் ஆச்சு. எங்க அக்கா பக்கத்து டவுனுக்கு போய் மேலே படிக்கணும்னா எங்க அம்மா முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா எங்க அப்பா தான் புள்ள ஆசைப்படுது போய் படிக்கட்டுமேன்னு டவுனுக்கு அனுப்பி வச்சார். எங்க அம்மா பயந்த மாதிரியே படிக்க போன இடத்துல எங்க அக்கா ஒருத்தரை காதலிச்சிட்டா. வீட்டில் ஒரே சண்டை. எங்க அக்கா விடாப்பிடியா அவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு அடம்பிடிச்சா. இந்த காலத்திலேயே ஜாதி வெறி பிடிச்சு அலையிறப்ப அந்த காலத்துல கேட்கவா வேணும்? ஆனா அதையும் மீறி எங்க அக்கா சந்தோஷத்துக்காக எங்க அப்பா சந்தோஷமா அந்த கல்யாணத்தை நடத்தி வச்சார். எந்த ஒண்ணுமே நாம நினைச்சபடி நடக்கிறது இல்ல. கொஞ்ச நாள்லயே ஜாதி சண்டை வந்து ஊருக்கு ஊர் அடிச்சுக்கிட்டாங்க. அப்ப எங்க அக்கா அவங்க வீட்டுக்காரருக்கு தான் சப்போர்ட்டா இருந்தா. தன் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு எங்க அம்மா கொஞ்சம் கொஞ்சமா செத்தே போயிட்டா. பத்தாததுக்கு எங்க அக்கா அப்பப்ப வந்து எங்க அப்பா கிட்ட இருந்து சொத்தை கொஞ்சம் கொஞ்சமா பிடுங்க ஆரம்பிச்சா. நல்லா ஓஹோன்னு இருந்த குடும்பம் அப்படியே வேற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு கட்டத்துல எங்க அப்பா மறுக்க ஆரம்பிச்சாரு. பிரச்சனை பெருசாயிடுச்சு. அவ பணத்துக்கு ஆசைப்பட்டு மண்ணவாரி தூத்தி உங்க சொந்தமே வேண்டாம், இனிமே உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த உறவுமே கிடையாதுன்ட்டு போயிட்டா. அப்பதான் அந்த வயசுலயே நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். இந்த ஊரும் வேணாம், இந்த சொத்தும் வேணான்ட்டு எல்லாரையும் விட்டுட்டு கிளம்பிட்டேன். அந்த அக்கா வழி வந்தவங்க தாம்மா அவங்க. இதுதாம்மா நம்ம ரெண்டு குடும்பத்துக்குள்ள பிரச்சனை.
எது எப்படியோ எங்களை நீங்க தான் சேர்த்து வைக்கணும் தாத்தா.
ஏண்டி டீ கடையில் இருக்கிற பண்ணெல்லாம் எடுத்து திங்காதன்னா கேட்டியா? இப்படி தின்னு தின்னு பண்ணு மாதிரி இப்படி போயிட்ட பாரு.
நீ ஏன் பொறாம புடிச்சு புலம்புற?
அடியே பொறாம இல்லடி, கல்யாணம் ஆன புதுசுல சிம்ரன் மாதிரி எவ்வளவு அழகா ஒல்லியா இருந்த, இப்போ வெயிட் போட்ட என்னால மிதிக்கவே முடியலடி.
ம் யோ நீ இறங்கு, நான் ஓட்டுறேன்.
அங்கெல்லாம் ஓட்டக்கூடாதுடி.
ஆமா. யோ யோ அம்மா அம்மா அம்மா
அம்மா ஐயோ ஐயா அம்மா வாய வைக்காதடின்னு வாயிலேயே அடிபட்டுருச்சே.
யோ பொம்பளை புள்ளையா, ஏந்திரியா, தூக்கியா, ஏந்திருமா ஏந்திருமா.
ஆ யாரா நீங்க? எங்க இருந்துடா வந்தீங்க திடீர்னு?
எங்கம்மா அடிபட்டது? இங்கயா? எங்கம்மா? இங்க இங்கம்மா இங்க எங்கம்மா சொல்லுமா.
டேய் என்ன தூக்குங்கடா. டேய் குண்டா.
யோ உனக்கு எங்க அடிபட்டு ரத்தம் வருது?
நல்லா வாயில வருது. ஆ வாயில வருதுடா.
யோ அதான் கை இருக்குல்ல, தொடச்சிக்கயா.
பின்ன டேய் அது உங்க பொண்டாட்டி இல்லடா, என் பொண்டாட்டிடா.
கண்ணெல்லாம் சொந்து போச்சு பாரியா. என்னம்மா
பாவம் பொம்பளையா.
ஆ ரொம்ப முக்கியம். டேய் அது என் பொண்டாட்டிடா.
அவரு அவரு கிடக்குறாரு, நீ சொல்லுமா, நாங்க பாத்துக்கிறோம்.
டேய் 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 விடுங்கடா விடுங்கடா. ஏன்டா ஒரு ஆம்பளை அடிபட்டு ரத்தம் வர கிடக்குற, என்ன காப்பாத்தாம பொம்பளை தாடிட்டு இருக்க நீ?
யோ நிறுத்தியா, பொம்பளைன்னு இறக்கப்பட்டு காப்பாத்தினா ரொம்ப சந்தேகப்படுற, போயா.
ஏன் ஆம்பளைங்களை காப்பாத்தினா இறக்க பண்ண மாட்டியா நீ?
யோ ஆனாலும் உனக்கு ரொம்ப திமிருதாயா. எனக்கு எத்தனை பொண்டாட்டி தெரியுமா? மூணு பொண்டாட்டியா.
யோ உனக்கு எத்தனை பொண்டாட்டி இருந்தா இல்லையா? எனக்கு இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, அதையும் லாப்டிக்கிட்டு போயிடலான்னு பாக்குறீங்களா?
ஆஹா, ஹலோ, நூற்றி எட்டா? இந்த கரட்டுப்பட்டி மண் ரோட்டில் ஆ நூற்றி எட்டுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
டேய் என்ன எதுக்கு?
இந்த அடிச்சுக்கிறீல, அப்புறம் கையில் காலை வெட்டிக்கிறவிய, அதுக்கப்புறம் ரத்தம் வரும், அப்புறம் ஆம்புலன்ஸ் நூற்றி எட்டு வந்தால் தானே உங்களை காப்பாற்ற முடியும்.
ஓஹோ ஆ அட ஆக நூத்தி எட்டுக்கு என்ன அனுப்பாம இருக்க மாட்டேன்.
ஆமாம், அப்புறம் ஆ ஆ ஏய் போயா லூஸு.
முதல்ல உன்ன அனுப்புறா. நூத்தி எட்டு போடா போடா ராஸ்கல் போடா போடா போடா.
ஏய் என்ன என்ன அடிக்கிறியா? உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன் போ.
ஏடி அத்தனை ஆம்பளைங்க வந்து தடையிட்டு இருக்கானுங்க, கொஞ்சோண்டு பூச்சி இல்லாம போஸ் கொடுத்துட்டு நிக்கிறியா? போஸ் எது வேலையா போச்சு உனக்கு? வா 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 வீட்டுக்கு வா வா வா.
ஐயா
என்னடா?
மத்தியானம் என்ன சமைக்கணும்னு சொன்னீங்கன்னா சமைச்சிடலாம் ஐயா.
ஏதோ ஒன்று செய் போ.
சரிங்க ஐயா.
பா, இப்போ என்னதான் செய்யணும்னு சொல்கிறீங்க?
நான் அப்பவே சொன்னேன், நீங்க தான் கேட்கல. காதல் மாதிரி ஒரு அதிசயம் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாதுடா. இந்த உலகத்துல உருவான எதை வேணாலும் அழிச்சிடலாம், ஆனா ஒரு தடவை உருவான காதலை மட்டும் அழிக்கவே முடியாது. ஏன்னா அது உணர்வு சம்பந்தப்பட்டது.
வேணும்னா இப்போ பிரித்து வைக்க ட்ரை பண்ணுவோம்.
ம்
என்ன யோசிக்கிற? முதல்ல டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணு. நாங்கள் அமெரிக்கா போகிறோம்.
சரிப்பா. ஆ ஸ்வேதா, இனிமே வீட்டு விட்டு எங்கேயும் போகக்கூடாது. ஊர் கிளம்புற வழியை பாரு.
அப்பா.
உள்ள போ.
என்னடா வெளியூர் வண்டி மாதிரி தெரியுது?
ஆமாண்ணே, அன்னைக்கு மாட்டு சந்தையில் அடி வாங்கினான்ல, அவன் தானே அது.
மறுபடியும் வாங்க வரானா? டேய் வண்டியை குறுக்கிற பார்த்தா. என்னடா பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்து சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டியா? அப்புறம் பார்த்துக்கலான் இருப்பாங்களே. என் விஷயத்துல அதான் சொல்லுவாங்க, வேற ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதா?
இங்க பாரு, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
அதான் தெரியுதே. தலைக்கு குவாட்டு கொடுத்து கொண்டு வந்தியா இல்ல ஆப் கொடுத்து கொண்டு வந்தியா?
வார்த்தையை அளந்து பேசுங்க.
ரொம்ப பேசுறீங்க. ஆ ஏண்டா டீ போர்டு போட்டு வாடகை வண்டியில வர்ற உனக்கே இவ்வளவு இருந்தா சொந்த வண்டி வச்சிருக்க எனக்கு எவ்வளவு இருக்கும்? ஏய், இன்னொரு தடவை இந்த வாடகை வண்டியில ஊருக்குள்ள உன்னைய பார்த்தேன், உன்னைய கொளுத்த மாட்டேன், வண்டியை கொளுத்திடுவேன். பட வந்துட்டான் இத்து போன வண்டி.
இவர்கிட்ட நமக்கு என்ன அனாவசிய பேச்சு? வாங்க நம்ம எல்லாம் போலாம்.
ஏய் ஒத்த மாடு போடா.
வாங்க.
எங்க போயிட போறான்?